விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோம். உங்க ராசி அதிபதி, உங்க ராசிநாதன் செவ்வாய், அவரு 7ஆம் இடத்துல குருவோட சேர்ந்து ரிஷபராசியில சஞ்சரிச்சிருக்காங்க. உங்க ராசிக்கு வந்து பாருங்க, 4ஆம் இடத்துல சனி வக்கரமாயி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசியில சொந்த வீட்டில் இருக்காரு. 5ஆம் இடத்துல ராகு மீன ராசியில இருக்காங்க. உங்க ராசிக்கு வந்து 9ஆம் இடமான பாகிஸ்தானத்துல கடக ராசியில சூரியன் இருக்காரு. 10ஆம் இடத்துல கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானத்துல உங்களுக்கு சுக்கிரன் புதன் சிம்ம ராசியில் இருக்காங்க. 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல கேது கன்னி ராசியில் இருக்கார். இதுதான் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி புதன் வக்ரமாய் கடகராசிக்கு வருவார். ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். உங்க ராசிநாதன் எங்க இருக்காரு? 7ஆம் இடத்துல இருக்காரு, குருவோட இருக்காரு. இப்ப ராசிதிபதி ஒரு ஒளி கிரகத்தோடு இருக்கிறது நல்ல ஒரு அமைப்புங்க. ராசிநாதன் 7ஆம் இடத்துல இருக்காரு, உங்க ராசி குரு பார்க்கிறாரு, நல்லா இருக்கும். இந்த மாதம் அற்புதமான மாதம். ஆரம்ப பகுதியில உங்களுக்கு நல்லா இருக்குங்க. உங்களுக்கு செவ்வாய் மட்டும் இந்த மாதம் 8ஆம் இடத்துல போய் மறைய சின்ன சின்ன மனக்குழப்பம் வரும். ஆனா அது பெரிய அளவுக்கு இருக்காது. நம்ம என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். உங்க ராசிக்கு வந்து 2ஆம் அதிபதி குரு நல்லா இருக்கார். குடும்பம், தனம், வாக்குஸ்தான அதிபதி குரு உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். வருமானம் வரும், சம்பாதிக்க போறீங்க. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கும். ஏன்னா குடும்பம், தனம், வாக்குஸ்தான அதிபதி குரு, அந்த பொருளாதாரத்துக்கு உண்டான குரு எங்க இருக்கார்? 7ஆம் இடத்துல இருக்கார், தெளிவான நிலைமையில் இருக்கார். உங்க ராசி பார்க்கிறார். அப்போ வருமானம் வரும், குடும்பத்திலிருந்து அந்த குழப்பங்கள் விலகும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். நல்லா இருக்குங்க உங்களுக்கு, சரிங்களா? அதே மாதிரி திருமணத்துக்கு உண்டான முயற்சி. சார் வரன் பார்த்துட்டு இருக்கோம், அமைய மாட்டேங்குதுங்க சார், உங்கள் ஏஜ் போயிட்டே இருக்கு, ஏஜ் தாண்டிட்டே இருக்கு, எங்கள் வாழ்க்கையில கல்யாணம் நடக்குமான்னு எங்களுக்கே சந்தேகமா இருக்கு அப்படின்னால ஒரு சில பேர் யோசிச்சுட்டு இருக்கீங்க. கவலையப்படாதீங்க, இந்த மாதம் நல்ல வரன் உங்களுக்கு தேடி வரும். ஏன்னா 7ல குரு இருக்கார். இந்த வருஷத்திலே பாருங்க, மேக்சிமம் விருச்சிகராசி நேயர்களுக்கு கல்யாணம் நடந்துடும். ஏன்னா உங்களுக்கு நடந்த குரு பயிற்சி ஒரு அற்புதமான குரு பயிற்சி. உங்க 4ஆம் இடத்துல உங்க ராசிக்கு 3 மற்றும் 4ஆம் அதிபதி சனி எங்க இருக்காரு? 4ஆம் இடத்துல தான் இருக்காரு. அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருங்க. அம்மாவுக்கு வந்து பாருங்க, நரம்பு பிரச்சனை, எலும்பு பிரச்சனை, மூட்டு பிரச்சனை, முழங்கால் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். கவனமா இருக்கணும். ஏன்னா சுகஸ்தானம் 4ஆம் இடங்கிறது சுகஸ்தானத்துல சனி இருந்துச்சுன்னா சின்ன சின்ன உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை கண்டிப்பா கொடுக்கதான் செய்வார். சனினால வியாதி கொடுக்குற கிரகம் தானே, இருள் கிரகம். அம்மாவோட ஹெல்த் கண்டிஷன்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும், சரிங்களா? மற்றபடி நீங்க வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இந்த முயற்சியெல்லாம் நீங்க தாராளமா பண்ணலாம். ஒரு நிலம் வாங்கி போடணும், ஒரு வீடு வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போடணும்னு இருக்கோம், ஒரு லேண்ட் வாங்கி போடணுன்ட்டு இருக்கோம். ஆனால் எதுவுமே அமைய மாட்டேங்குது, டைம் ஒத்து வர மாட்டேங்குது, நேரம் வர மாட்டேங்குது, இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல மாதமாக உங்களுக்கு இருக்கும். நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, இதெல்லாமே உங்களுக்கு அற்புதமாக இருக்குங்க. முயற்சி பண்ணுங்க, நல்லா இருக்கும் உங்களுக்கு.
அஞ்சாம் இடத்துல ராகு இருக்காரு. குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருங்க. ஏன்னா அஞ்சாம் இடங்கிறது புத்திரஸ்தானம், அந்த இடத்துல ராகு இருக்காரு. உங்களுக்கு குழந்தை இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த குழந்தைகளோட ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். சரிங்களா? ஹெல்த் கண்டிஷன்ல கவனமா இருக்கணும். குழந்தை இல்லாமல் இருக்கவங்களுக்கு, ஏன்னா அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கார். குழந்தை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, கருத்தரிக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஏன்னா அஞ்சாம் அதிபதி நல்லா இருக்கார். உங்களுக்கு எப்போ குரு பயிற்சி வந்ததோ அதுல இருந்தே நீங்க நல்லா தான் இருக்கீங்க. ஆனால் வருஷத்துக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா வருட கிரகங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் குரு மாறுவார். அது 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் உங்க ராசிக்கு பாருங்க ஏழாம் இடத்துக்கு குரு வருவார். நேரடியான பார்வை குரு பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால நல்லா இருக்குங்க. ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்கார், அஞ்சாம் அதிபதி நல்லா இருக்கார். நல்ல மாதமா உங்களுக்கு இருக்கும். அது கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதம் அற்புதமான மாதமா இருக்கும் உங்களுக்கு. கணவன் மனைவி பிரிஞ்சவங்க கூட இந்த மாதம் ஒன்று சேர்ந்துருவீங்க. அதெல்லாம் அற்புதமான அமைப்பு உங்களுக்கு. சரிங்களா? கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு சக்ஸஸ் தான் இந்த மாதம். சரிங்களா? அதெல்லாம் அப்புறம் சந்தேகமே கிடையாது. அதே மாதிரி வந்து பாருங்க, உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனை இருக்கும். வேலை இல்லாமல், தொழில் இல்லாமல், வியாபாரம் இல்லாமல், பணம் இல்லாமல் நிறைய பிரச்சனைகள் இருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் பணம் வருங்க, உங்கள் வியாபாரம் நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு யாரு 10ஆம் அதிபதி சூரியன் எங்கே இருக்காரு? அவர் 9ஆம் இடத்துல இருக்கார். 16ஆம் தேதிக்கு அப்புறம் 10ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்கும். அது 16ஆம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பாருங்க நிறைய மாற்றங்கள் நடக்கும். அரசாங்க வேலை, ஏன்னா 10ல சூரியன் திக்பலம் அடைகிறார். அரசாங்க கிரகமே பார்த்தீங்கன்னா சூரியன் தான். ஒருத்தர் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும்னா சூரியன் ஜாதகத்துல நல்லா இருக்கணும். அப்போ சூரியன் நல்லா இருக்கிறதுனால இந்த மாதம் விருச்சிகராசி நேயர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதிகமாக சான்ஸ் அதிகங்க உங்களுக்கு. ஒரு சில பேர் கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிரும். 11ல கேது இருக்கார் பாருங்க. 11ல கேது இருந்து உங்களுக்கு குரு பார்வை இருக்காரு. மூத்த சகோதரன் சகோதரி மூலமா உதவி கிடைக்கிறது, அந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். 11ல கேது இருந்துச்சுனாலே கணவன் மனைவி சரி, உங்களுக்கு மூத்த சகோதரன் சகோதரி அவங்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் அந்த மாதிரி அப்படி இப்படின்னு இருந்தா கூட அது கூட உங்களுக்கு ரெடி ஆயிரும். ஏன்னா குரு பார்வை இருக்கிறனால. இல்லை உங்களுக்கும் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருக்கா, அதுவும் ரெடி ஆயிரும். ஏன்னா ஏழாம் இடத்துல இருந்து குரு வந்து 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு தான். சரிங்களா? இரண்டாம் திருமணத்துக்கான முயற்சி உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிரும். நல்லா இருக்குங்க இந்த மாதம். அங்கே உங்களுக்கு குறையே கிடையாது. ஆனால் இந்த மாதம் 26ஆம் தேதி உங்களுக்கு செவ்வாய் மறைவார், 8ஆம் இடத்துக்கு போய் மறையிறார். அதனால உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனை வரும், மனக்குழப்பம் வந்துட்டு போகும். ஆனால் உங்களால் எதையும் சமாளிக்க முடியும். என்ன காரணம்? குரு ராசி பார்க்குறாரு. ஒரு 50% உங்களால் பேலன்ஸ் பண்ண முடியும். இந்த மாதம் உங்களுக்கு செவ்வாய் 8ஆம் இடத்துக்கு போறதுனால பாருங்க, செவ்வாய் வந்து 8ஆம் இடத்துக்கு போறதுனால மனக்குழப்பம் வந்து போகும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்பு வரும், குழம்புவீங்க, இது பண்றது அது பண்றது குழப்பம் இருக்கும். ஆனாலும் குரு பார்வை இருக்கிறதுனால உங்களை சமாளிக்க வச்சிருவார். குரு பார்வை ஒரு பாதுகாப்பு. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதே தான். குரு உங்க ராசி பார்த்துட்டாலே நீங்க நல்லா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். பிரச்சனை வந்தாலும் சமாளிக்க முடியும். அதனால 26ஆம் தேதிக்கு மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க, யோசிச்சு முடிவெடுங்க. சரிங்களா?
24ஆம் தேதி சுக்கிரன் நீச்சம் அடைகிறாரு. அது உங்களுக்கு 7ஆம் அதிபதி நீச்சமாகிறது, உங்க குருவோட பார்வை இருக்கிறனால அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். சுக்கிரன் கெட்டு போறாரு, ஆனால் ஒளி கிரகத்தோட பார்வையில் இருக்கிறனால சுக்கிரன் அங்கே பெருசாக பலவீனம் அடைய மாட்டார். சுக்கிரன் ஒளி கிரகத்தோட தொடர்புல இருக்கிறனால திருமணத்துக்கு உண்டான முயற்சி, இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான முயற்சி, காதல் திருமணம், பெற்றோரோட சம்மதம் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் அந்த மாதம் நடக்கும். நல்லா இருக்கும் உங்களுக்கு. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். ப்ரொமோஷன் ஒரு சில பேர்த்துக்கு இந்த மாதம் கிடைச்சிரும். உங்கள் ஆசை ஒன்று, உங்கள் எண்ணம், உங்கள் விருப்பம் எல்லாமே இந்த மாதம் நிறைவேறும். சரிங்களா? நல்ல மாதமாக இருக்கும். 26ஆம் தேதிக்கு அப்புறம் மட்டும் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் இருக்காதுங்க 26ஆம் தேதிக்கு அப்புறம். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். நீங்கள் 3 நட்சத்திரத்தை தான் பிறந்திருப்பீங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்துல தான் இருப்பீங்க. உங்கள் ஏஜ் என்ன? 20 வயசுக்கு மேலே இருக்கீங்களா? 20 வயசுக்குள்ளே இருக்கீங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 30 35 வயசுக்கு மேலே இருக்கீங்களா? 40 50 வயசுக்கு மேலே இருக்கீங்களா? உங்கள் ஏஜ் என்ன? அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும். கர்மான்னு சொல்லுவாங்க. இந்த சஞ்சீத கர்மம், பிராப்த கர்மம், கிரியமான கர்மம், ஆகாயம் கர்மம்னு சொல்லுவாங்க. இந்த கர்மாப்படி தான் சில விஷயங்கள் நடக்கும். கர்மா இப்போ மனுஷனோட வாழ்க்கை கர்மாப்படி தானே நடந்துட்டு இருக்கு. போன ஜென்மத்தில் என்ன பண்ணமோ இந்த ஜென்மத்தில் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். கிரகங்கள் வந்து அது காரணமாக இருக்கு. கிரகங்களோட தாக்கம் தானே மனுஷனோட உடம்புல இருக்கு. நவகிரகங்கள் தான் மனுஷனே ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. அப்போ உங்க ஜாதகத்துல என்ன அமைப்பில் இருக்காங்க கிரகங்கள், இப்போ என்ன தசாபுத்தி போகுது, உங்க ஏஜ் என்ன, நீங்க என்ன வயசுல இருக்கீங்க, நீங்க எதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, நீங்க வாழ்க்கையில நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, அடுத்த கட்டத்துக்கு எப்போ போவீங்க, லைஃப் எப்போ மாறும், எப்போ செட்டில் ஆவீங்க, எல்லாமே அவங்க அவங்க ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். இப்போ உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள், ரொம்ப முக்கியம். உங்கள் சுய ஜாதகம் பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம 100% துல்லியமாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, எப்போ நல்லா இருப்பீங்க, எப்போ செட்டில் ஆவீங்க, எல்லாமே அக்யூரேட்டாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.